Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. சார், எங்கே தேடியும் அவன் கிடைக்கல என்று இன்பரசனிடம் வந்து நின்றனர் இரு காவலர்கள். அவர்களிடம் சலித்து கொள்வதைப் போல பாவத்தை காட்டியவன் அவர்களுக்கு வேறு ஒரு கட்டளையை இட்டு அனுப்பி வைத்தான் இன்பரசன். இளமாறனைத்தான் தேடிக்கொண்டு இருக்கிறான் அவன். வெளியில் இப்படி சில முயற்சிகள் எடுத்தால்தானே அவன் மேல் சந்தேகம் வராமல் இருக்கும். அவர்கள் சென்றதும் தான் ஜீவிதா அழைத்தாள். அவள் கூறியதை கேட்டவன் வெகுவாக திகைத்தான். நினைச்சேன், ஏதோ மிஸ் பண்றேன்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் தன் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டு இருந்தான். கோப்பில் இருந்த சண்மதியின் தகவல்கள் அனைத்தையும் படித்து முடித்து விட்டான். அவளை பற்றி யோசித்து கொண்டே எப்போதும் போல் பேனாவில் சத்தம் எழுப்பியபடி அங்கும் இங்கும் நடந்து கொண்டு இருந்தான். சில நிமிடங்களுக்கு குறைவான நேரத்திலேயே ஜீவிதாவிடமிருந்து பதில் வந்தது. அழைப்பை துண்டித்தவன் நேரத்தை பார்த்தான். மணி நான்கு முப்பது என்று காட்டியது. மகன்கள் பள்ளியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குத்தான் வருவார்கள். அவர்களின் பள்ளி நேரம் மூன்று முப்பது மணி வரை மட்டுமே. அதன் பிறகு நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரை ஸ்போர்ட்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டான் இன்பரசன். தினம் ஒரு மணி நேரமாவது உடலுக்கு வேலை கொடுத்து வியர்வை சிந்த வேண்டும் என்பது அவனுடைய கட்டளை. அந்த விஷயத்தில் இன்பரசன் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டான். அதனால் அவன் மகன்கள் அவர்கள் பிரியப்பட்ட விளையாட்டு பிரிவை எடுத்து மாலையில் ஒரு மணி நேரம் விளையாடிவிட்டுதான் வருவார்கள். நேரத்தை பார்த்த இன்பரசன் இன்னும் மகன்கள் வருவதற்கு ஒரு மணி நேரம் இருப்பதை உணர்ந்து அவசரமாக தன் பைக்கை எடுத்துக்கொண்டு காற்றாக வீட்டிற்கு சென்றான். ஒரு புயலை போல் இளமாறனின் அறைக்குள் நுழைந்தவன் அந்த ஃபைலில் இருந்த சண்மதியின் புகைப்படத்தை காட்டி, நல்லா பார்த்து சொல்லுடா, இதே பொண்ணுதானா என்றான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு சார், இதே பொண்ணுதான் என்றான். இன்பா, அப்போ இந்த பொண்ணுக்கும் சஞ்சீவனுக்கும் என்ன சம்பந்தம்? ஜீவிதா கேட்டாள். தன் பேனாவில் ஒலி எழுப்பியவாறு ஆழ்ந்த யோசனை செய்து கொண்டான் இன்பரசன். என்ன இன்பா, என்ன ஆச்சு? அந்த ஃபைலை ஜீவிதாவிடம் நீட்டினான். இதுல பாரு, அந்த பொண்ணை பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கு. அவசரமாக எடுத்து படித்தவள் திகைத்தாள். அவள் புருவம் முடிச்சிட மாறனை பார்க்க, என்ன மேடம் ஆச்சு என்றான் அவன். மலரும் இந்த பொண்ணும் ராயபுரம்னு தானே சொன்ன நீ? ஆமா மேடம். இதுல பெசன்ட் நகர்னு அட்ரஸ் இருக்கு மாறா. ஒருவேளை அதுக்கப்புறம் வீடு மாத்தி போயிருப்பாங்களோ என்றான் மாறன் குழப்பமாக. அது எப்படி பண்ண முடியும்? அவ இப்போ எங்க படிக்கிறான்னு தெரியுமா? இன்பரசன் கேட்டான். எங்க சார்? லண்டன்ல, சஞ்சீவன் படிச்ச அதே காலேஜில். இருவரும் திகைத்தனர். லண்டன் போறது எல்லாம் அப்படியே ஒரு நாள்ல நடந்துடுமா? அதுக்கு எவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு தெரியுமா? முதல்ல இந்த பாஸ்போர்ட், விசா எல்லாம் கிடைக்க எத்தனை மாசம் ஆகும்னு தெரியுமா? ரெண்டு மாசம் முன்னாடி வரைக்கும் அந்த பொண்ணு ராயபுரத்துல இருந்திருக்கு. அப்புறம் எப்படி?
ஒருவேளை தப்பான அட்ரஸ் கொடுத்து? ஜீவிதா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, அப்படி தப்பான அட்ரஸ் எல்லாம் கொடுக்க முடியாது ஜீவா, அதுவும் அவ அவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஒளி விளக்கு ட்ரஸ்ட் மூலமா போயிருக்கா என்றான். அப்படின்னா அந்த அட்ரஸ்ல இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு விசாரிங்க. ம், சொல்லியிருக்கேன். இவன் சொன்ன அட்ரஸ் வச்சு அந்த மலர்கிட்டையும் விசாரிக்க சொல்லியிருக்கேன். அதற்குள் அந்த ஃபைலில் இருந்த விவரங்களை மீண்டும் படித்த மாறன், சார் இன்னொரு விஷயம் பாருங்க. அன்னைக்கு மலர் சொன்னா சண்மதியோட அம்மா ஏதோ வெளியூர் போயிருக்காங்கன்னு. ஆனா இதுல அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லைன்னு போட்டிருக்கு. அது எப்படி சார் என்றான் யோசனையாக. மாலை நான்கு மணி. சென்னையில் பிரபலமான பார்கவ் ஜுவல்லர்ஸ் உள்ளே நுழைந்தார்கள் நிஷாந்தியும் அவளை பெற்றவர்களான ராஜேஸ்வரியும் நவமணியும். மோதிரம் செக்ஷன் எங்கே என்று விசாரித்து அங்கே செல்ல அங்கே இருந்தவர்களை பார்த்து மூவரும் திகைத்தார்கள். ஏனெனில் அங்கே ஏற்கனவே பார்த்திபனின் அம்மா சகுந்தலா, அப்பா பரந்தாமன், அக்கா பானுமதி மூவரும் இருந்தார்கள். சம்மந்தி, நீங்க எங்க இங்க என்று சந்தோஷமாக நிஷாந்தியின் பெற்றோர்கள் அவர்களிடம் சென்று பேசினார்கள். நிஷாந்தி இன்னும் திகைப்பு அகலாமல் அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள். நிஷா, என்ன ஆச்சு என்று பானுமதி அவள் தோளில் தட்டினாள். ஆ அண்ணி என்று விழித்தவள், ஒன்றுமில்ல அண்ணி, திடீர்னு உங்களை இங்க பார்த்ததும் ஷாக் ஆகிட்டேன். என்ன விஷயம் அண்ணி என்று கேட்டாள். ம், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்களோ அதுக்கு தான் நாங்களும் வந்திருக்கோம். எனக்கு அடுத்து பிறந்த தங்க கம்பி ஃபோன் பண்ணி இந்த கடையில தான் வாங்கணும், இந்த நேரத்துக்கு தான் போகணும்னு கண்டிஷன் போட்டுட்டான். அப்புறம் அவனோட மோதிரம் சைஸ் சொல்லிட்டான். உனக்கு பிடிச்ச டிசைன்ல தான் எடுக்கணுமாம். அவள் சொல்லிக்கொண்டே போக அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக அதனை கேட்டுக்கொண்டிருந்தாள் நிஷாந்தி. என்னம்மா இப்படி முழிக்கிற என்றார் சகுந்தலா சின்ன சிரிப்போடு. அம்மா, உன்னோட மருமக நல்லா ஆக்டிங் கொடுக்கறா, இவ சொல்லாமலா அவன் இதையெல்லாம் பண்றான் என்றாள் பானுமதி உதட்டை சுழித்து. ஏய் சும்மா இருடி என்று அவளை கண்டித்தார் சகுந்தலா. ஐயோ அத்தை, நிஜமா எனக்கு இதெல்லாம் தெரியாது. என்னோட ரிங் செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன், அவ்வளவுதான். அது கூட அவரை நான் கூப்பிடல, ஃபோட்டோ அனுப்புறேன் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னேன். அவர் இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. படபடவென சொல்லிக்கொண்டே இருந்தவளை நிறுத்தினார் பரந்தாமன். மருமகளே இரு இரு, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? ஒருவேளை நீ சொல்லி அவன் எங்களை இங்க வர சொல்லியிருந்தாலும் நாங்க கோச்சுக்க மாட்டோம், சரியா என்று சொல்லி சிரித்தார். அம்மா சூப்பர்மா, கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்ப வருங்கால பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்கறான் பாத்தியா உன் பையன் என்றாள் பானுமதி குறும்பு சிரிப்போடு. சட்டென்ற நிஷாந்தியின் முகத்தில் வெட்கம் தோன்றிவிட அதனை மறைக்க தலையை குனிந்து கொண்டாள். ஐயோ வெக்கத்தை பாருடா என்று கிண்டலாக சொல்லிக்கொண்டே அவளை தோளோடு அணைத்தவாறு இழுத்துச் சென்றாள் பானுமதி.
வா, போய் நம்ம வேலையை பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே செல்ல அவள் பின்னாலேயே மற்ற நால்வரும் தொடர்ந்தார்கள். முதல்ல மாப்பிள்ளைக்கு பார்த்துடலாமா என்றார் ராஜேஸ்வரி. சரி என்று விட்டு அவன் அளவை சொல்லி மோதிரங்களை பார்க்க ஆரம்பித்தனர். அவனுக்கு எது நன்றாக இருக்கும் என்று யோசித்து யோசித்து பார்த்து ஒன்றை தேர்வு செய்து வைத்தாள் நிஷாந்தி. அடுத்து அவளுக்கு வாங்குவதற்காக தயாராக அவளுக்கான டிசைன்களை எடுத்து காட்டினார் கடையின் ஊழியர். அதில் பார்த்து தனக்கு பிடித்த மூன்று டிசைன்களை தேர்வு செய்து தனியாக வைத்தாள். தன் செல்போனை எடுத்து அதனை போட்டோ எடுக்க முனைய, நிஷா அப்படியே எடுத்தா எப்படி தெரியும், உன் விரல்ல போடு, நான் போட்டோ எடுத்து அவனுக்கு அனுப்புறேன் என்றாள் பானு. ம், முதல்ல இதையும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அண்ணி என்று விட்டு அவள் எடுக்க தயாராக அவள் பின்னே இருந்து செல்போனை யாரோ படித்து பறித்தார்கள். சட்டென்று திரும்பி பார்த்தவள் திகைத்தாள். சிறு புன்னகையோடு காவலருடையிலேயே வந்து நின்றிருந்தான் பார்த்திபன். விழி விரித்த ஆச்சரியமாக அவனை அவள் பார்த்து கொண்டு இருக்க, அம்மா இங்க பாருமா கூத்த என்றாள் பானு. எல்லோரும் சிரிக்க, நீ எதுக்காச்சும் கூப்பிட்டா இது வரைக்கும் வந்திருக்கானா, இப்போ எப்படி வந்து நிக்கிறான் பாருமா என்றாள் பொய் கோபத்தோடு. அவள் முகத்தையும் பார்க்காமல் அவள் தலையில் செல்லமாக கொட்டினான் பார்த்திபன். ஏய், நீ வாயை மூடுக்கா, உன் மாமியார் வீட்டில் நீ என்னென்ன வேலை பண்றன்னு அத்தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு என்றவன் நிஷாந்தியின் மேலிருந்து பார்வையை விலக்கவே இல்லை. தன் தலையை தேய்த்து கொண்டவள், நீ நடத்துடா தம்பி என்றாள் பானு சிரித்து கொண்டே. நடப்பது கனவா நனவா என்றே நிஷாந்திக்கு புரியவில்லை. மெய் மறந்து அவனை பார்த்து கொண்டே இருக்க அவள் தேர்வு செய்து வைத்த மோதிரங்களை பார்த்தவன் ஒன்றை எடுத்து அவள் கையை பிடித்து விரலில் மாட்டிவிட முயன்றான். மாப்ள, நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தான் இப்படி போடணும் என்றார் ராஜேஸ்வரி அவசரமாக. அவரை ஒரு பார்வை பார்த்தவன், ஆல்ரெடி மாப்பிள்ளன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்னத்த, எப்ப போட்டா என்ன, எப்படியும் அவளுக்கு நான் தானே போட போறேன் என்று விட்டு யாரும் பதில் சொல்லும் முன் மூன்று மோதிரங்களையும் ஒவ்வொன்றாக அவள் விரலில் போட்டு பார்த்து எது நன்றாக இருக்கிறது என்று யோசித்து தேர்வு செய்தான். இவ்வளவும் நடந்து கொண்டிருக்க நிஷாந்தியின் வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் வரவில்லை. அப்படியே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். எனக்கு இது பிடிச்சிருக்கு, உனக்கு ஓகேவா என்றான் அவளிடம் அந்த மோதிரத்தை நீட்டி. அவள் தலை தானாக அசைந்தது. பானுமதியிடம் அதனை தந்துவிட்டு, அக்கா இதுவே வாங்கிக்கலாம் என்றான். சம்மந்தி, அப்போ பில் போட்டுடலாமா என்றார் நவமணி. சரி சம்மந்தி, இந்தாங்க பார்த்தியோட மோதிரம் என்று அவரிடம் கொடுத்தார் பரந்தாமன். ரெண்டையும் தனித்தனி பில்லா போட சொல்லுங்க சம்மந்தி என்றார். எங்க பெரிய மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு இங்கே தான் மேனேஜரா இருக்காராம், அவர்கிட்ட போய் பார்த்து ஃபோன் பண்ணி கொடுக்க சொன்னாரு, கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாரு என்றார் நவமணி. அதுக்கென்ன சம்பந்தி, பேசுங்க என்று விட்டார் பரந்தாமன். மாப்பிள்ள நீங்களும் வர்றீங்களா என்றார் நவமணி. இல்லை மாமா, நான் யூனிஃபார்ம்ல இருக்கேன், இதோட வந்து டிஸ்கவுண்ட் எல்லாம் கேட்க மாட்டேன், நீங்களே பார்த்துக்கோங்க. சரி மாப்பிள்ள.
பானுமதியின் கையை பிடித்து நிறுத்திய பார்த்திபன், ஏ அக்கா, நீங்க பில்லெல்லாம் போட்டு செட்டில் பண்ணிக்கிட்டு இருங்க. மத்தியானம் சீக்கிரமா சாப்பிட்டதுனால எனக்கு கொஞ்சம் பசிக்குது. பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தேன், போய் ஜூஸ் காஃபி ஏதாச்சும் குடிச்சிட்டு வரேன், சரியா என்றான். அவன் திட்டத்தை அறிந்த பானுமதி, அதுக்கென்னடா, தாராளமா போயிட்டு வா என்றவாறே நிஷாந்தியின் கைப்பிடித்து தன்னோடு இழுத்தாள். அவசரமாக பானுமதியின் கையில் இருந்து அவளை விடுவித்து தன் பக்கம் இழுத்து கொண்டவன், சும்மா இருக்கா, நான் அவளையும் கூட்டிட்டு போறேன் என்று விட்டு யார் பதிலையும் எதிர்பார்க்காமல் அவளை இழுத்து கொண்டு சென்றான். அவன் இழுத்த இழுப்பிற்கு சென்று கொண்டே இருந்தவள், அம்மா ஒரு டென் மினிட்ஸ் வந்துடுறேன் என்று தன் பெற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டே சென்றாள் நிஷாந்தி. என்னங்க இதெல்லாம் என்றார் ராஜேஸ்வரி நவமணியிடம் கிசுகிசுப்பாக. எந்த காலத்துல இருக்கிற ராஜினி, தனியா ரெஸ்டாரண்ட் போறதெல்லாம் ஒரு விஷயமா? நான் அவங்க போறதை பத்தி சொல்லல, ஆனா இன்னும் அவ நம்ம பொண்ணுதான். நம்ம கிட்ட ஒரு வார்த்தை பெர்மிஷன் கேட்கணும்னு அவருக்கு தோணலையே. அவர் அக்கா கிட்ட சொல்லிட்டா சரியா போச்சா? அவர் கூற்றில் நியாயம் இருப்பதை போல் தோன்ற பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்தார் நவமணி. சரி, இப்போதைக்கு எதுவும் பேசாத, பார்த்துக்கலாம், நான் போய் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வரேன் என்று சமாதானம் சொல்லிவிட்டு அவரை தேடிச் செல்ல அவர் எதிரில் வந்து நின்றான் ஒருவன். சார், நீங்க அந்த போலீஸ்காரரோட அப்பாவா? இல்ல, மாமனார். ஓ அப்படியா, நகை செலக்ட் பண்ணிட்டீங்களா சார்? தன் கையில் இருந்த சீட்டை காட்டியவர், செலக்ட் பண்ணியாச்சு, இன்னும் பில் பண்ணல, அதுதான் டிஸ்கவுண்ட் ஏதாச்சும் கேட்கலாம்னு அவர் சொல்லி கொண்டிருக்க அவன் அவரை புரியாமல் பார்த்தான். என்ன தம்பி அப்படி பார்க்குற? ஒன்றும் இல்லை, உங்க சீட்டை கொடுங்க, பில்லெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், நகை நகை உங்க கைக்கு வந்துடும் என்றான். திகைத்தார் நவமணி. என்ன சொல்றப்பா, ஏன் நாங்க பணம் கொடுக்க கூடாது? மெதுவாக அவர் அருகில் நெருங்கி மெல்லிய குரலில் கூறினான். என்ன சார் புதுசா கேட்குறீங்க, எப்பவும் பண்றது தானே. உங்க மாப்பிள்ள உங்ககிட்ட சொல்லலையா? கவலைப்படாதீங்க, எதுவும் கணக்குல வராது, சத்தம் இல்லாம நாங்க முடிச்சு கொடுக்குறோம், நீங்க வெயிட் பண்ணுங்க என்று விட்டு அவர் சுதாரிக்கும் முன் அவர் கையில் இருந்த பேப்பரை வாங்கி கொண்டு சென்று விட்டான் அவன். சிலையாக சமைந்து நின்றார் நவமணி. என்னங்க இது, லஞ்சமா? பதட்டமாக கேட்டார் ராஜேஸ்வரி. அப்போதுதான் தன் மனைவி வந்ததை கவனித்தார் அவர். யோசனையோடு அவரை பார்க்க, என்ன கன்றாவிங்க இதெல்லாம், அப்போவே சொன்னேன் கேட்டீங்களா, போலீஸ்காரன் எல்லாம் வேண்டாம்னு. நீங்க தான் நல்லவர் நேர்மையானவர் அப்படி இப்படின்னு சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்தீங்க, பாருங்க லட்சணத்தை என்றார் கோபமாக. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.